வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு செட்டிக்குளம் ஸ்ரீ பால தண்டாயுதபாணி கோயிலுக்கு இப்போ பார்க்கலாம்.
போதுமா?
இந்த கோயில் வந்து ஒரு சிறிய குன்று மேலே இருக்குது. அப்படிங்கிறதுனால படிக்கட்டு வழியிலையும் போகலாம். முன்னாடி பக்கத்தில் பார்த்திங்கன்னா சாலை போட்டிருக்காங்க, அதுலேயே வாகனங்கள்லாம் போகலாம். பைக்கில் போகிறவங்க பார்த்து பொறுமையாக போங்க.
போகுதுன்னே தெரியல, எந்த பக்கம் போகணும்? ஐயோ, ரொம்ப டேஞ்சரான இடத்துக்கு கூட்டு வந்திருக்கியே. வண்டி தப்பாக ஜட்ஜ் பண்ணோன்னா அவ்வளோதான். பிரேக் இல்லை, வேற ஒன்றும் இல்லை, ஃபுல்லாக கீழே தான் போகணும்.
திறந்துருக்காங்க.
இது மேலே போகாதுல்ல, அங்கே எப்படி போனா?
முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் ராஜ கணபதி விநாயகர் இருக்கார்.
இந்த பைய அதில் வச்சுட்டு கண்ணாடியை மேலே.
இங்கே பார்த்து கும்பிடுங்க, சாமியை பார்த்து கும்பிடுங்க. ஆ ஆ என்னது? சாமி கும்பிடுங்க. ஆ சாமி பிள்ளையாரு. ஆ ஆ அது ஒட்டிக்கிச்சா? ஒன்றும் இல்லை சாமி. ம் எனக்கு
வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு செட்டிக்குளம் ஸ்ரீ பால தண்டாயுதபாணி கோயிலுக்கு இப்போ பார்க்கலாம்.
சரி,
இதோட வரலாறு என்ன அப்படின்னா, செட்டிக்குளம் முருகன் கோவிலில் சுமார் 500-1000 ஆண்டுகள் பழமையான பாண்டிய சோழர்களின் ஆலயம்னு சொல்லலாம். இந்த கோயிலோட வரலாறு என்ன அப்படின்னா, ஒரு வியாபாரி பயணம் செய்யும்போது ஓய்வெடுத்து ஒரு இடத்துல தங்கினார்.
நீங்கள் கொடுங்க.
அப்போது அவர் ஒரு அதிசய காட்சியை கண்டார். என்ன அப்படின்னா, தேவதைகள் முனிவர்கள் எல்லோரும் ஒரு சிவலிங்கத்தை வழிபட்டு கொண்டிருந்தனர். அந்த இடத்துக்கு பாண்டியரும் சோழர்களும் வந்தார்கள். அங்கே ஒரு முதியவர் கையில் ஒரு கிருஷி, கிருஷின்னா என்ன அப்படின்னா ஒரு தடி. அந்த காலத்தில் வந்து கிருஷி அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம தடி அப்படின்னு சொல்லலாம், குச்சி. அந்த குச்சியை எடுத்துகிட்டு வந்தார். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் அருள்மிகு தண்டாயுதபாணி முருகனாகவே காட்சி தந்தார். அவர் கையில் வேல் இல்லாமல் அதற்கு பதிலாக சிகப்பு கரும்பன் வைத்திருந்தார். அப்படின்னா கரும்பு அப்படின்னு சொல்லுவாங்க, சிறிய கரும்பு. இதை பார்த்த அரசர்கள் அங்கே கோவிலில் கட்டி வைத்தார்கள். இன்று அந்த திருத்தலம் முருகன் பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் தலமாக போற்றப்படுகிறது. இந்த கோயிலோட முக்கிய சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, முருகனாக கிருஷி உடையவர். இது பழமை மற்றும் திருத்தல அடையாளமாக காணப்படுறது. அவருடைய வேலுக்கு பதிலாக சிகப்பு கரும்பன் இருக்கிறது. பல்வேறு கோவில்களை இந்த கோயில் வந்து தனிச்சிறப்பாக இருக்குது. இந்த கோயில் ஒரு சிறிய குன்றின் மேலே அமைஞ்சிருக்கு. மாசி மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முருகனோட முகத்துலையும் பாதத்துலையும் சூரியனோட ஒளி வந்து படும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க இந்த கோயிலில். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள். பங்குனி உத்திரம், தைப்பூசம், ஐப்பசி, ஸ்கந்த சஷ்டி மற்றும் பங்குனி உத்திரம் போன்ற விழாக்களில் இக்கோவிலில் அதிக மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்படுறதை நம்ம பார்க்க முடியுது. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஆயிரக்கணக்கான காலம் முன்பே நிலைத்த ஏகாம்பரேஸ்வரர் சிவாலயம் அதே கிராமத்தில் இருக்குது. முருகன் கோவிலுக்கு அதற்கு மேலிருந்து கிழக்கு மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இது பெரிய சிறப்பு அம்சம். இந்த செட்டிக்குளம் பால தண்டாயுதபாணி கோயிலில் சிறப்பு என்ன அப்படின்னா, கையில் தண்டத்திற்கு பதிலாக 11 கணுக்களை உடைய கரும்பை ஏந்திய முருகன் வந்து காட்சி தருவதே இந்த கோயிலோட சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த தலத்தில் வந்து அகத்திய முனிவருக்கு வளையல் செட்டியராக முருகன் காட்சி அளித்ததாக புராண வரலாறு சொல்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே இந்த இடத்துக்கு செட்டிக்குளம் என்ற பெயர் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கரும்பு ஏந்திய முருகன் வந்து மற்ற முருகன் கோயில்களில் தண்டாயுதத்துடன் காட்சி தரும் முருகன் இங்கு கையில் கரும்பினை ஏந்தி அருள்பாலிக்கிறார். அகத்திய முனிவருக்கு ஒரு வளையல் செட்டி வடிவில் முருகன் காட்சியளித்ததாக நம்பப்படுகிறது. வளமான செட்டி குளம் இப்பகுதியில் இருந்ததால் வளையல் செட்டி வடிவம் தோன்றியதாக கருதப்படுகிறது. இது ஒரு சிறிய மலையின் மேல் அமைந்துள்ளது. பழனி கோயிலை போலவே படிக்கட்டுகள் வழியாகவும் வாகனங்களில் கோயிலை அடையலாம். ஆன்மீக முக்கியத்துவம் அரிய காட்சின்னு சொல்ல போனால், கரும்பை ஏந்திய முருகன் காட்சி வேறு எந்த முருகன் தலத்திலும் காண கிடைக்காத அரிய அற்புதமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
முடிச்சிட்டு போடுங்க போ. நீ பட்டி தான், நீ இல்லை சோறு பூரா திண்டு போக போகுது.
இத்தலத்தில் வரலாறு அகத்திய முனிவருடன் தொடர்பு கொண்டது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இந்த கோயில் அன்னைக்கு வெள்ளி ரதம் இழுக்க போகிறாங்க. நம்ம அதை பார்க்கலாம்.
வண்டி யாருப்பா? தம்பி, வண்டி யாருப்பா?
ஒரு 10 நிமிஷத்துல முடிஞ்சிடும்.
இல்லை, நம்ம போகிறப்ப ரெடியாக இந்த பக்கம் திருப்பி ரோடு போகணும். ரைட் சைடு தானே போச்சு.
பார்க்க பார்க்க படையனை பார்க்க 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 பாவம் கடிபடும்.
लाइट और गिम्बल्स का ही काम करता है ये तो।
நீங்க ஒரு கை பிடிங்க, வாங்க. நீங்க ஒரு கை பிடிங்க, வாங்க.
போ, வேணாம் வேணாம்.
நீங்க ஒரு கை பிடிங்க நல்லா.
ஐயா, அந்த சைடுல பைய இருக்குங்க, அந்த ஊதா பைய.